قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صدق الله مولانا. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நமக்கு தீனுல் இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த மார்க்கத்திலே ஒரு மனித மனிதனுக்கு தேவையான வாழ்வியலுக்கான எல்லா வழிகாட்டுதலும் தரப்பட்டிருக்கிறது. ஒரு மூமினுடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அவற்றையெல்லாம் உள்ளடக்கியதாக, ஒரு மனித சமுதாயத்திற்கு எதெல்லாம் தேவையோ அந்த வழிகாட்டுதல்கள் அத்தனையும் நிறைவாய் பெற்றதாக இந்த தீனுல் இஸ்லாம் என்பது இருக்கிறது. அதனுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், அதை பார்த்து இன்றைக்கு அறிவியல் வல்லுநர்கள், மாற்று மதத்தினுடைய பல்வேறு துறைகளிலே பணிபுரிபவர்கள் ஈர்க்கப்படுகின்ற ஒரு செய்திகளை நாம் அன்றாடம் கேட்கத்தான் செய்கின்றோம். ரசூலுல்லாவுடைய ஒரு செய்தி என்றால் அதில் ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்தில் இருக்கும்போது தன்னுடைய தொப்பியை எடுத்து மூன்று தடவை கீழே தட்டுகிறார்கள், தட்டி விட்டு போடுகிறார்கள். இது ஏன் அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யுத்த காலத்தில் பயன்படுத்தப்படுகின்ற அந்த பெரிய தொப்பிகளை, எப்போதெல்லாம் தலைக்கு அணிகின்ற அந்த போன்ற பெரிய விஷயங்களை தட்டிவிட்டு போடுகிறார்கள் அப்படின்னா, ஒரு தடவை இது மாதிரி இருக்கும்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொப்பி கீழே இருக்கிறது, போட முற்படுகிற போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், நபி அவர்களே, உங்களுடைய அந்த தொப்பிக்குள்ளே தேள் இருக்கிறது, நீங்கள் எப்போ போடுறதா இருந்தாலும் ரெண்டு மூணு தடவை தட்டிட்டு போடுங்க என்று சொன்னார்கள். நபி அவர்கள் அதை தட்டிய போது கீழே தேள் உளுந்து ஓடுச்சு. இது நபிகள் பெருமானார் சொல்லக்கூடிய ஒரு வழி வழிகாட்டுதல்கள். அது இன்றைக்கு அதை பார்க்கிற போது யதார்த்தமாக அதை நாம் சமுதாயத்தினுடைய பல்வேறு தளங்களில் அதை புரிந்து கொள்ள முடியும். சமீபத்தில் பத்திரிகை செய்தியில் கேள்விப்பட்டிருப்போம், ஒரே பையன், ரொம்ப நாள் கழித்து பிறந்த பையன், அன்பொழுகு அவரை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்கூலுக்கு போன பையன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டான். என்னான்னு தெரில, அவனை அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க. என்னாச்சுன்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் ரூ போயிடுச்சு, உயிர் போயிடுச்சேன்ட்டு என்ன சாப்பிட்டான் அப்படின்லாம் விசாரிக்கும் போது எல்லாரும் தான் ஒரே பொருள் தான் சாப்பிட்டோம், எல்லாருக்கும் இப்போ ஃபுட் பாய்சன் இருந்தால் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அப்படியாவது ஆயிருக்கணும், ஒன்றும் ஆகலை, இந்த பையனுக்கு மட்டும் ஏதோ நடந்திருக்குன்னா ஸ்கூலில் என்ன நடந்துச்சு, இப்படியெல்லாம் பேச்சுவார்த்தை நடக்கும்போது முதல்ல இந்த பையனை வந்து இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டுங்க முதல்லன்னு ட்ரெஸ்ஸை கழட்டுகிறார்கள். காலில் போட்ட அந்த ஷூவை கழட்டும் போது அந்த ஷூவுக்குள்ளே தேள் இருக்கிறது. அது அந்த பையனை கொத்தி இருக்கு, கடித்து கொண்டே இருக்கிறது. அது அந்த பையனுக்கு சொல்ல தெரியல, என்னமோ செய்கிறது என்று சொல்லி, இப்போ நான் கவனிக்கணும், ஒவ்வொரு தடவை ஷூவை போடும்போது அதை மூணு தடவை கீழே தட்டுங்க என்று சொன்னால் இங்கே நபிகள் பெருமானாருடைய ஹதீஸ் இங்கே அமலிலே வருகிறது என்பதை புரிந்து கொள்வோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெட்ட உதறுங்கன்றது ஒரு சாதாரண வார்த்தைகள் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கை விரிப்பை உதறுவார்கள் அப்படின்னு இருக்கு. ஏன் உதறினாங்க? இப்போ தான் உதறி போட்டோம். இல்லை, ஒரு தடவை நைட்டு வந்துட்டா அது ஒரு தடவை என்ன பண்ணிடணும், ஒரு தடவை உதறிட்டு தூங்க தொடங்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு அதை அறிவியலோடு நாம் பொருத்தி பார்க்கிறோம், யதார்த்த வாழ்க்கையோடு நாம் பொருத்தி பார்க்கிறோம். இப்படி பெருமானாருடைய ஒவ்வொரு வழிகாட்டுதல்களும் மக்கள் மத்தியிலே அது தூர நோக்கோடு சொல்லப்பட்டிருக்கிற விதம் பார்க்கப்படுகிறது. அதனாலே இஸ்லாத்தை ஏற்றவர்கள் அதிகம். பல விஞ்ஞானிகள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸுகளை பார்க்கிறார்கள். இந்த சமுதாயத்தினுடைய இதனால் எந்த அளவுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்பதை கூறுகிறார்கள். சமீபத்தில் வெளிநாட்டில் இருந்த ஒரு சங்கத்தில் ஒரு தாய் தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு வந்து இவரை முஸ்லீமாக்கி உங்களை மாதிரியே இருக்க வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க பேர் வந்து கேட்குறாங்க, அவர்கள் மாற்று மத சகோதரி. ஏம்மா நீங்கள் முஸ்லீம் ஆகலையான்னு கேட்டால், இல்லை இல்லை நான் என் மார்க்கத்தில் இருக்கிறேன், என் பையனை வந்து உங்களை மாதிரியே செய செயல்பட வைங்க, உங்களை மாதிரியே தொழுது அவர் வந்து உங்களை மாதிரியே பேசி உங்கள் அமைப்பிலேயே இருக்கட்டும் அப்படின்னு கேட்டவுடனே அந்த தாயிடத்தில் கேட்டார்கள், இஸ்லாத்தில் கவரப்பட்டிருந்தால் நீங்களும் முஸ்லீம் ஆகி உங்கள் குடும்பம் முஸ்லீம் ஆகிறதுன்னு கேள்விப்படுறோம், நீங்கள் உங்கள் மதத்தில் இருக்கிறீங்க, உங்கள் மகனை கொண்டு வந்து முஸ்லீம் ஆக்கணும்னு சொல்கிறீங்களே, என்ன காரணம்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கிறார், வாலிபர் இருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை நான் பார்க்கிறேன்.
ஒரு மகன் எப்படி நடந்து கொள்ள வேண்டியுமோ அதுபோல தன்னுடைய பெற்றோர்களை பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார். அவர்களோடு அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை இருக்கிறது எனக்கு ரொம்ப கவர்ந்திருக்கிறது. ஒழுக்கமாக வாழ்கிறார், தொழுகைக்கு போகிறார், வர்றார், தன்னுடைய அன்றாட பணிகளிலே நேர்த்தியாக இருக்கிறார், தன் குடும்பத்தோரோடு அவர் நடந்து கொள்ளக்கூடிய முறை, இதையெல்லாம் பார்த்துட்டு இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நான் யோசித்தேன். அவர் பின்பற்றுகிற இஸ்லாம் தான், அவருடைய மார்க்கம் தான் இந்த மாதிரியெல்லாம் அவரை வழி நடத்த வச்சிருக்குன்னு புரியும் போது என் மகனும் அந்த மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை. அதனால் என் மகனுக்கு நீங்கள் இஸ்லாத்தை சொல்லிக் கொடுங்க, டெய்லி வந்து நான் இங்கே விட்டுறேன் என்று அந்த பெண்மணி சொன்ன செய்தி சமீபத்தில் நடந்த உண்மை செய்தியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய வாழ்வியல் வழிகாட்டுதல்கள் யதார்த்தமாக ஒரு மனித வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அவைகளை எல்லாம் மிக முக்கியமாக பேசுது. எதனாலெல்லாம் ஒரு ஒரு மனித வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்குமோ அதையெல்லாம் முக்கியத்துவப்படுத்துகிறது. எந்தெந்த காரியங்கள்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் சஞ்சலங்கள் ஏற்பட்டுருமோ அதையெல்லாம் எப்படி தவிர்க்கலாம் என்கின்ற வழிகாட்டுதல்களை தருகிறது. வாழ்க்கை என்பதை ஒரு வணக்கமாக அறிமுகப்படுத்துகிறது. வழிபாடுகள்னு ஒன்று இருக்கு. கடவுளுக்கு செய்கின்ற, இறைவனுக்கு செய்கின்ற தொண்டுகளுக்கெல்லாம் வழிபாடு என்று சொல்லுவோம். ஒரு மனித வாழ்க்கையே வழிபாடுதான். ஒரு வழிபாடாக நினைத்து ஒரு வாழ்க்கையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற இஸ்லாமிய சித்தாந்தம் இருக்கின்றதே, மனித சமுதாயத்திற்கு ஏற்றது, மனித குலத்திற்கு இன்றி அமையாத ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டுதல் என்பதை இன்றைக்கு உலகம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தினுடைய நிலைப்பாடுகளை நாம் முதலிலே புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் அதை கடைபிடிப்பதற்கு முன்வர வேண்டும். ஆனால் நம்முடைய சூழல் நம்மால் உருவாக்கப்பட்ட பல விஷயங்கள் இஸ்லாத்தை கடுமைப்படுத்துகின்ற அளவிற்கு நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய நம்முடைய அன்றாட வாழ்க்கை அமைப்புகள். ஒரு திருமணம், சாதாரண வீட்டு திருமணமும் இஸ்லாமிய திருமணமும் ஒன்றா என்று சொன்னால் இது ரெண்டும் ஒன்றல்ல. புதிதாக இஸ்லாத்தை ஏற்பவர்கள் வியந்து போகிற விஷயங்கள் பல விஷயங்கள் இஸ்லாத்துக்குள்ளே இருந்தாலும் நடைமுறை சிக்கலில் ஏற்படுத்தி விடுகின்ற பல காரியங்களும் இருக்கிறது. ஒரு யதார்த்தமாக ஒரு திருமணம் என்பது மிக லேசான முறையில் நடந்து முடிந்து விடுகின்ற ஒரு சூழல்கள் உண்டு. இங்கே ஆரம்பித்தால் நீங்கள் மருதான போடுறதுலேருந்தே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு திருமணத்திற்கு நிகரான செலவுகள் அங்கே நடக்க தொடங்குகிறது. பெண் பார்க்கிற படலம் என்ற அடிப்படையில் ஒரு பெரிய செலவு, ஒரு ஒரு நார்மலாக செய்யப்படுகின்ற திருமணத்தினுடைய அந்த சீர் வரிசைகள், அதாவது அது ஒரு முறத்தின் அளவுக்குத்தான் அப்பம் இருக்க வேண்டுமா, ஒரு முறுக்கின் அளவு இவ்வளவு பெருசாக இருக்கணுமா, சீர் வரிசைகளுடைய அமைப்புகளை எடுத்து பாருங்கள். இதெல்லாம் ஒரு நடுத்தர மனி சமுதாய ஒரு மக்களுடைய வாழ்க்கைக்கு இது அது ஒத்து வருமா, அவர்களால் அதை செயல்படுத்த முடியுமா?
மென்மேலும் கடுமைப்படுத்தி ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை அதிகப்படுத்தி எளி எளிய காரியங்களையும் எல்லாராலும் செயல்பட முடியாத அளவிற்கு கொண்டு போய் விட்டு விடுகின்ற பல காட்சிகள் இஸ்லாத்திற்கு பின்னடைவை உண்டாக்குறது. நம்மனா இது மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு பயப்படுகிற ஒரு சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறது. நாங்கள் ஒரு செய் திருமணம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்களிலே, நம்முடைய வாழ்வியல் பாதைகளில் நாம் கடைபிடிக்கக்கூடிய பல விஷயங்கள் அது நம்முடைய கலாச்சாரமாக மட்டுமில்லாமல் இஸ்லாமியர்களின் இஸ்லாத்தினுடைய ஒரு பகுதியாக அது மாறி போய்விடுகிறது. எனவே தான் எளிமை என்பது இஸ்லாத்தின் பண்பு என்றால் நம்முடைய வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் அந்த எளிமை பின்பற்றப்பட வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சரியத்தை பின்பற்றுவதற்கும் சரியத்தை அமைத்து கொடுத்த அடிப்படையில் நம் வாழ்க்கை அமைப்புகளை மாற்றிக்கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக.